ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Home Tour Video தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டை பார்க்கும்போது நான் இந்த மாதிரி வீட்டில் தான் இருந்தேன். அந்த வீட்டை உங்களுக்கு உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூறுரூவா வாடகை, பார்த்துங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு தான் அது. பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஹாலு, பாட்டு பாடுது மாதிரி. இங்கே வரும் ஒரு ரூமு, செமையாக பெயிண்டிங் நல்லாயிருக்கு. ஃபோன் வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே சாரி கட் ஆயிடுச்சு. பாருங்கள், அட்டை வீடு தான். இந்த மாதிரி வீட்டில் தான் இருந்தவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். சின்னதாக ஒரு ஹாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் ரூம். வாஷ் பேஷன் கூட நான் இருந்தப்போ இல்லை. இப்போ இந்த இந்த வீட்டில் வந்து வாஷ் பேஷன் இருக்குது, செல்ஃப் இருக்குது. ஆனால் இதை விட குட்டியான ரூமில் தான் இருந்தேங்க நான். இதை விட ஒரு சின்ன ரூமு தான். இதே மாதிரி அட்டை வீடு, சின்ன ரூமில் இருந்தேன் நான். பரவாயில்லைங்க, ப்ளக் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையிலே என் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு வீட்டில் வாழ்கிற சுகமே தனி, ஒரு சொர்க்க மாட்டேன். உண்மையிலே சின்ன கம்ஃபர்டபுளான ஒரு வீடு. பொருட்கள் இருக்கக்கூடாது, பொருட்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்டல், ஒரு நாலு பாத்திரம், ஒரு ஒரு கேஸ் அடுப்பு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோபா, டிவி அது இதுன்னு வாங்கிட்டதுனால இந்த மாதிரி சின்ன வீட்டுக்கு வர முடியாது, பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் பரவாயில்ல, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பைக் நிறுத்திக்கலாம். பைக் இருந்து பிரச்சனை இல்லை. கார் இல்லாதப்ப பிரச்சனை இல்லை, பைக் இருந்தால் ஓகே. பைக்கு இங்கே ஒரு கட்டல், அங்கே சாமான் செட்டு போட்டுக்கலாம், அவ்வளோதான். செமையாக இருக்குது வீடு உண்மையிலேயேங்க. ஆயிரத்தி எட்நூறுவா தான் வாடகை. மாதம் பத்தாயிரரூவா சம்பாரிச்சா போது. ரெண்டாயிரரூவா வாடகைக்கு போனாலும் மூணு ரூபா வீட்டு செலவுக்கு போனாலும் அஞ்சு ரூபா சே மிச்சம் பண்ணலாம். உண்மையிலேயே அப்படியெல்லாம் இருந்தேன். இப்போ வந்து வே பெருசு பெருசாக வீடியோ போடுறக்கோசரம் பெரிய பெரிய வீடாக பார்த்து பொருட்களெல்லாம் வந்து வாங்குவோம். ஒரு ஆசை இருக்கும்லங்க. அப்போ இருக்கும்போது ஆசையெல்லாம் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஃப்ரிட்ஜு கூட தேவையில்லை, வாஷிங் மிஷின் வாங்கணும், ஒரு பெட்டு கட்டில் வாங்கணும், டிவி வாங்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். அப்புறம் பொருட்கள் தான் நிறைய கிச்சன் ரூமில் செட்டில் பொருட்கள் தான் தேவையில்லாத பொருட்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இப்போ ஷிஃப்ட் பண்ணுறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி ஷிஃப்ட் பொருட்களே இல்லாமல் இருந்தனால பிர பொருட்கள் இல்லாதப்ப இருந்தாலும் ஒரு ஏக்கம் இருக்கும். அடடா எல்லோரும் பொருட்கள் நிறைய வச்சுருக்கிறாங்களே, வாஷிங் மிஷின் வச்சுக்கிறாங்க, ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறாங்க, பெரிய கட்டில் வச்சுக்கிறாங்க, எல் ஆண்ட்ராய்டு டிவி எல்லாத்துக்குமே அந்த ஆசை இருக்கும். ஆனால் ஸ்டேஜ் போக போக பார்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரி அப்போவே இருந்தப்போ நிம்மதியாக இருந்தோமே அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இப்போ ஸ்கூலில் இருக்கும்போது எப்படா நம்ம பெரிய அப்போல்லாம் அம்மா அப்பா திட்டுவாங்க, நம்ம நினச்ச நேரம் விளையாட முடியாது, நம்ம நினச்சதை செய்ய முடியாது, ஸ்கூல் போனால் ரேக்கிங் பண்ணுவானுங்க, டீச்சர் பிடிச்சி அடிப்பாங்க, அடுத்த நாள் வந்து ஹோம் ஒர்க்கு செய்யலினா எழுதிட்டு போகலைன்னா ஹோம் ஒர்க் செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே போவோம். டீச்சர் அடிப்பாங்கன்ட்டு நோட்டை கொண்டு போய் லாஸ்ட்டில் வைப்போம். பரீட்சைன்னா பரீட்சை அன்னைக்கு செம்ம பயத்தில் போய் பரீட்சை எழுதுவோம். ஐயோ மார்க் ஷீட் வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து அப்பா அம்மா திட்டுவாங்க, ஐயோ மார்க் ஷீட்டு பார்த்துட்டு திட்டுவாங்களே அடிப்பாங்களேன்னு ஒரு பயமாக இருக்கும். அப்போல்லாம் நம்ம என்ன நினைப்போம், எப்படா பெரிய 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 லாபம், எப்படா நம்ம சம்பாதிப்போம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். பெரிய ஆளாகி சம்பாரிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலான்னு ஆசை வரும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாமையே இருந்திருக்கலாமான்னு தோணும். மறுபடியும் ஸ்கூல் லைஃப்லேயே இருந்திருக்கலாமா, காலேஜ் லைஃப்லேயே இருந்திருக்கலாமா அப்படின்னு தோணும். அது எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜில் தாண்டி போகும்போது அந்த ஸ்டேஜில் இருக்கிற சோகங்கள் மிஸ் ஆகும். இன்னும் நிறைய சொல்கிறேன்னா மனசில் பட்டதை சொல்கிறேன். பாருங்க ஃப்ரெண்டு, இது இப்போ இந்த பாத்ரூமு, இங்கே ஒரு பாத்ரூமு, இங்கே தண்ணி வந்துட்டு இருக்குது. யார் இந்த இவர் தான் ஃப்ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதில் எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா மைண்டு தான் காரணம். இப்போ என்னென்னா ஒவ்வொரு வயசுலேருந்து நம்ம வரப்போ வரப்போ ஒரு கவலைகளே இல்லாமல் இருப்போம். அந்த சின்ன வயசுலங்கும்போது கவலைகளே இருக்காது. பெருசாக ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கமிட்மெண்ட்ஸ் அதிகமாகிரும், நம்மளுக்கு பொறுப்புகள் ஜாஸ்தியாயிருது. அதனால் நம்ம என்ன நினைக்கிறோம், ச்சே சின்ன வயசுல இருந்தப்போ சந்தோஷமாக இருந்தோமே அப்படின்னு நினைக்கிறோம். அது காரணம் வந்து நம்ம இருக்கிற இடமோ வீடோ இதெல்லாம் காரணம் கிடையாது. நம்மளுடைய பொறுப்புகள் ஜாஸ்தி ஆகிறது, ஏஜ் ஆகிறது. இப்போ வயசாக வயசாக முடி நரைக்கும், அப்புறம் நிறைய மூச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வயசுலலாம் ஓடுவோம், பத்து கிலோமீட்டர்னாலும் ஓடுவோம் நம்ம. இப்போல்லாம் வந்து ஒரு கிலோமீட்டர் ஓடினாவே கெஸ் வாங்குது. அந்த மாதிரி அப்போ நான் பிடிச்சது சாப்பிடுவோம். இப்போ வந்து வயசாக வயசாக நம்ம இதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ் ஆக ஆக நம்மளுக்கு வந்து இள வயசில் இருக்கிற இள வயசு இருந்தது சந்தோஷமாக தெரியுது, அவ்வளோதான். அதுக்காக வந்து இடம் பொருளெல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்துருக்குது. நான் வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு இருக்கிறேன். அவன் பாத்திரம் விளக்குறதுக்கு சோப்பு வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்கான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது லைன் வீடு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வீடு இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறதா ஃப்ரெண்டோட. ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு பரவாயில்ல இல்லைங்க. நான் இந்த வீட்டில் இருக்கிறப்ப எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட வாடகை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுக்குறேன். இப்போ எப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பாருங்க ஆயிரத்தி எட்நூறுரூவா தான். நானும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாடகைக்கு இருந்தேன், அதுவே மூவாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்துக்குங்க. இங்கே பாருங்க ஒரு ஏ சே பூனையெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். கழுத்தில் தான் கட்டி விட்ருக்குறாங்க வேறு ஓடுது. ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன கருத்துக்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா, நீங்கள் ஒரு கருத்து இருந்ததுன்னா உங்களுக்கு தோன்ற கருத்தை நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். பக்கெட் நம்பிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஒரு கொடுமைனா, நான்லாம் வந்துட்டு பொருள் பெருசாக வாங்கணும், பீரோ வாங்கணும்லாம் உண்மையிலே ஆசை கிடையாது. வீட்டுக்கு யாராவது வந்தால் என்ன ஒரு கட்டில் கூட இல்லையா, அதுவும் ஒரு மரக்கட்டில் கூட இல்லையா, ஏண்டா ஒரு பீரோ கூட இல்லையா, ஒரு ஃப்ரிட்ஜு கூட இல்லையா கேட்பாங்கன்னா, அவங்களுக்கொசரமே நம்ம வாங்கி வாங்கி இப்போ பாரு நம்ம தான் சிரமப்படுறோம். ஒரு இடத்துக்கு போகிறனால தூக்குறதுக்கு தூக்கிட்டு வரக்கு போகிறதுக்கு சிரமம், வர எல்லாமே சிரமம் தான். பீரோ எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. ஏன் பாய் போட்டு படுத்தாலும் தூக்கம் வருது, கட்டில் படுத்தாலும் தூக்கம் வருது. ஆனால் மனசுல நிம்மதி இருந்தால் தான் எதுலேயுமே தூக்கம் வருது. ஏன்டா மனசு நிம்மதியிலன்னு வைக்கி, நீ ஐம்பதாயிரம் கட்டில படுத்திருந்தீங்கன்னா எனக்கு தூக்கம் வராது.
வாழ்ந்த வாழ்க்கை அப்படி சிறப்பா இருக்கும். ம். தூக்கம் வராது.
எனக்குலாம் எத்தனை நாள் தூக்கம் வராது, நான் புலம்பிட்டு இருந்தேன்.
ம்.
தூக்கமே வரலன்னு மாத்திரை உனக்கே தெரியுங்களோ, மாத்திரை மாத்திரை வாங்கி போட்டு தூக்க மாத்திரை வாங்கி வாங்கி போட்டிருப்பேன்.
கண்டிப்பா. மாத்திர மாத்திர. ம்.
இப்போ ரவி என் ஃப்ரெண்டு எடுத்துக்கங்க, குழந்தை இல்லைன்னு சொன்னதுக்காக குழந்தை பெற்று கொண்டு பெற்று இப்போ ஏன் எவ்வளோ சிரமப்படுறது, அது சொன்னால் பெரிய ஸ்டோரியாக போகுது.
ஆ.
ஆமாப்பிள்ள குழந்தை இல்லாமல் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நான் அவன் நான் சொன்னேன், குழந்தை இல்லைன்னு கவலைப்படாதடா தங்குண்டான்னு சொன்னேன். தங்கிடுச்சு. ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு அது ஒரு தனி ஒரு ஸ்டோரியே போடணும். ஏண்டா உண்மையிலே அங்கே ரத்த கண்ணீரே வந்துருங்க அவன் பண்ணுற கஷ்டத்தை நம்ம கேட்டோம்னா.
மூணு மேல.
ரொம்ப கொடுமை. ஆனால் இந்த உலகத்தில் எதை பண்ணாலும் குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு குரூப் இருக்குது. என்ன
கண்டிப்பா.
அது ஒரு நாள் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய ஸ்டோரி. கேட்டிங்கன்னா சொல்கிறேன் ஒரு நாள். ஏன்டா குழந்தை எப்படி உருவாச்சு, அதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டான், இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு ஸ்டோரி போகிறோம்.
ம்.
இந்த மாதிரி பொருள் வச்சு ஆரம்பிக்கும் போது கூட நல்லா இருந்தது. ஆமாம், ரவி வந்து இப்போ புது லைஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. ஏன்டா இன்னியாவது வ- வாழ்க்கை ச பிரகாசமாக இருக்கும்னு கடவுள்கிட்ட எல்லாம் வேண்டிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
கப்பு காலியா முடிஞ்சா?
ஆ.
லைட்டு ஆ லைட்டே போடாமல் ஏன்டா பிரகாசமாக இருக்குது இப்போ.
நீ வந்தா போடணும்னு இருக்கு பாருங்க.
பார்த்துக்குவே.
ஆ.
ரைட். ஃபஸ்ட்டு அப்பா அம்மா தான் அப்பான்னு தான் கூப்பிட்டானா? சரி சரி. ஆனால் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் லைஃப் எப்படி வேணால் மாறலாம். ஆ அது வந்து நிறைய பேர் எக்ஸாம்பிள்.
ஆ. ஆ.
ஆனால் அதெல்லாம் பார்த்தா பயந்துக்குவாங்க தெரியுமா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு.
ஆமா.
உண்மைதானா?
ஆ.
ஐயோ அப்படி லைஃப் டேச்சரி ஆயிருமோ, அப்படி மாறு நிறைய இருக்குது.
அப்படி அப்ப பார்த்தா கல்யாணம் பண்றது வச்சுக்கோ, அது பண்ணவங்களுக்கும் சிலதெல்லாம் பிரச்சனை தானே.
ஆமாம். நடி என்ன பண்ணுற,
ஏன் உள்ள வைக்கிறேன்
என்ன பண்ணுறீன்னு வைக்கிறதுக்கு போறியா? சரி சரி.
பக்கு பக்குன்னு இருக்கிறான்.
இல்லை மாப்பு போடுறதுக்கு இது போகிறேன் என்னமோ நினச்சேன். அது லைஃப் ஸ்டோரி பெரிய ஸ்டோரிங்க. இப்போதைக்கு நம்ம பேசினா சங்கடம் தான். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு சொல்கிறேன். அனுபவங்கள் தானே. ஒரு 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 சிலர் அனுபவங்களை வச்சு தான் நம்ம நம்ம கற்றுக்குறோம். நம்மளாம் வந்து எதையும் கற்றுக்கிறது இல்லை. ஒருத்தங்க கற்றுக்கிட்டு வரதை நம்ம அவங்ககிட்டேருந்து உள்வாங்கி நாம் கற்றுக்குறோம், அவ்வளோதான். அப்படி தான் போயிட்டுருக்கு. சரி இப்போ பாருங்கள் வீடு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வீடு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி ஜம்முன்னு இருக்க இடம். இந்த பக்கம் பாருங்கள், இந்த தெருவு. டூ வீலர் மட்டும்தான் வரும். நம்ம வண்டி இங்கே நிற்கிது. மாப்பிள்ளை வண்டி இது இப்போ தான் வாங்கியிருக்கிறேன். இதோட எத்தனை வண்டி மாற்றிருப்பான் தெரியுங்களா? ஆனால் நானும் பார்க்குறேங்க, சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். இவனுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கு, நல்லா இருக்கலாம் நல்லா இருப்பான்னு சொல்லி நானே எவ்வளவோ என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அவனுக்கு வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனைகளாகவே தான் போயிட்டுருக்குது. ஆனால் உண்மையிலே இந்த அளவுக்கு கொடுமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. ரொம்ப உண்மையிலே பார்ப்போம். சரி, எல்லாத்தையுமே வந்து கடந்து போக வேண்டியதுதான் நம்ம.
பார்க்கலாம். போயிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வாங்க. சாப்பிடக்கூட இல்லை, போய் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். வந்ததுக்கு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். மாப்பிள்ளை பார்த்துக்குங்க, அடிக்கடி இந்த வீடியோக்குள்ள வருவான், காட்டுறேன். செங்கப்பள்ளியில் தான் வேலை செஞ்சுட்ருக்கிறான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சாலும் அது பெரிய பிரச்சனையாகுது. ஏன்டா அது மூலியமாக நிறைய இது கதைன்னா பெரிய கதைங்க, ஒரு ஸ்டோரி.
ம்.
ஏன் இப்படி நீங்கள் கூட நினைக்கலாம், எல்லா யூடியூபர் இப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்ட்டு, நான் ஏன் இப்படி ஆனேன், இவன் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு ஒரு பின்னாடி ஒரு நிறைய கதை இருக்குது.
Back story back
அது ஒரு மர்மமான ஒரு நாதாரி. இன்னும் அந்த நாதாரி காசு தராமல் தான் இருக்குது. அவனை அவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்த மாட்டேங்கிறாங்கிற மாதிரி. ஏன்டா திருந்தவே மாட்டேங்கிறாங்க?
ஆ.
அவன்லாம் ஜாலியாக இருக்கிறான்டா, திருந்த மாட்டேங்கிறா.
காலை உடைச்சிட்டு இருந்த மாட்டேங்கிறானே.
ஆனால் திருடி திருடி ஏமாற்றி தின்னுறவங்களும் நல்லா இருக்கிறாங்க. நேர்மையாக நான் வாழ்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளுக்கு தான் கஷ்டத்து மேலே கஷ்டம் ஆண்டவன் கொடுத்துட்டே இருக்கிறான். நிஜம் தானே?
கண்டிப்பா. நாங்களும் சொல்லிகிட்டே இருக்கிறோம்.
என்ன பண்ணுறது?
அவன்கிட்ட கேட்டான், எப்பா பணத்தையாவது கொஞ்சம் திருப்பி கொடுப்பான்னு.
ம்
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்த மாதம் நம்ம ப்ராஜெக்ட்.
அப்படிம்பா வா கொடுப்பா. மறுபடி திரும்ப உங்களுக்கு ப்ராஜெக்ட் பண்ணித்தர ஒரு ஒரு எட்டாயிரம் மட்டும் அக்கௌண்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா கிட்ட ஆகும்பா.
ம்.
கடவுளே, திருந்தாத ஜென்மங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சி வந்த ஒரு விலாக் எடுத்துகிட்டேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.